பெண்களுக்கு, பெண் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இரும்பு சத்து நல்லா இருக்கணும். உணவில் அக்கறையாக இருக்கணும். உணவில் கம்பு தான். கம்பு ஒரு பக்கமும் அரிசி ஒரு பக்கம் வச்சிங்கன்னா எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. அப்போ கொஞ்சம் கம்மஞ்சோறு, கம்பங்கூழ். இன்றைக்கி வந்து உட்கார்ந்துருந்த கொஞ்ச நேரத்தில் எனக்கு பரிமாறினாங்க கம்பங்கூழ், நல்லா வெங்காயம்லாம் போட்டு எவ்வளோ நல்லா இருந்தது சுவை. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, என்னையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ண்டு. அதை மாதிரி பிள்ளைங்களுக்கும் ஒரு தடவை கொடுத்தா பிடிக்காது, துப்பும், வேண்டான்னு வைக்கும், விலகி ஓடும். ஆனால் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள். தினம் சாப்பிடணும்.
தானியங்கள்லேயே தனிச்சிறப்பு வாய்ந்தது கம்புங்க. ஏன்னா அரிசி, கோதுமை எல்லா தானியங்களை காட்டிலும் மிக அதிகமான புரதச்சத்தும் கால்சியம் சத்தும் கொண்ட தானியம்னா அது கம்பு தான். சோளம் மாதிரியே கம்புமே ஆப்பிரிக்கா தான் அதோட பூர்வீகம். அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்தது. சங்க இலக்கிய.
இந்த மாதிரியான ஆரோக்கியமான உணவு வகைகளை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள்.